Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு எப்படி புட்டு செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நம்ம எல்லாருமே பச்சரிசி மாவு, ரவை இதை வச்சு புட்டு செஞ்சுருப்போம். கோதுமை மாவு வச்சு புட்டு செய்யலாம்னு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. வாங்க இதை இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நாலு கரண்டி கோதுமை மாவு எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் நம்ம எடுத்த இந்த கோதுமை மாவை கொட்டிடலாம். இந்த மாவை வந்து கொட்டிட்டு அடுப்பை வந்து சிம்மில் இல்லாட்டா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மாவு வந்து தீஞ்சு போயிடும். இதை வந்து நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறணும். சிம்லேயே வச்சு கலந்து விடணும். லைட்டாக இது வந்து கலர் மாறி நல்லா ஸ்மெல்லு வந்து வரும். நல்லா கோதுமை ஸ்மெல்லு வந்து வரும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுக்கணும் மாவை. நல்லா விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டா அடியில் வந்து பிடிச்சிரும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இதை திரும்ப வந்து ஒரு அகலமான பாத்திரம், நம்ம எந்த பாத்திரத்தில் எடுத்தோமோ அதிலே வந்து நம்ம கொட்டிடலாம். கொட்டிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் கரண்டிட்டையே லேசாக அந்த மாதிரி கிண்டி நல்லா ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டு நல்லா இந்த மாவு வந்து கலந்து விட்டுக்கிறலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாவு வந்து பிசையணும். தண்ணி வந்து மொத்தமாக ஊ ஊற்றிடக்கூடாது. கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவு வந்து பிசையணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கைட்டை வந்து நல்லா கிளறி விடணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா விடாமல் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ மாவு வந்து பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த பதத்தில் வந்து வந்துருச்சு. எப்படி உதிரி உதிரியாக வருதுன்னு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி பிடிச்சு திரும்ப வந்து உதுத்து விட்டோம்னா உதிரணும். அது மாதிரி வெள்ளை வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து கலந்து விட்டணும். இப்போ நம்ம இந்த கலந்த மாவை ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கிறலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து ஒரு நாலு சுற்று, ரொம்ப வந்து அடிக்க தேவையில்லை, சும்மா ஒரு நாலஞ்சு சுற்று மட்டும் விட்டால் போதும். மிக்சியில் விட்டுட்டு இதை வந்து கொட்டிடலாம். திரும்ப இந்த பாத்திரத்திலே வந்து கொட்டிட்டு கையாலேயே நல்லா உதுத்து விட்டுக்கோங்க.
கட்டி எதுவுமே இல்லாமல் கையால் நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கிறணும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ பொழு பொழுன்னு வந்திருக்குன்னு. கோதுமை மாவு மாதிரியே தெரியாது நம்ம செய்யும்போது. இப்போ அடுப்பில் வந்து இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி வச்சு ஊற்றி வச்சுருக்கேன். அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த இட்லி தட்டில் இந்த மாவு ஒரு துணி விரித்து மாவு வந்து துணியை வந்து நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துடணும், தண்ணி இல்லாத அளவுக்கு. இப்போ இந்த மாவு வந்து கொட்டிக்கிறலாம். இப்போ இதே மாதிரி அடுத்த தட்டுலையும் போட்டு கொட்டிடலாம். பிள்ளைங்க வந்து சாயந்தரம் வரும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெளியில் கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டிலேயே செஞ்சோம்னா அவங்க வெளியில் சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுக்கிறலாம் ஒன்று போல். இப்போ இதை இட்லி சட்டிக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இந்த துணியை வச்சு நல்லா மூடி விட்டுறலாம். அடுத்த தட்டையும் வச்சிடலாம். வச்சுட்டு துணியை வச்சு மூடிடுங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வந்து வேகணும். நம்ம ஏற்கனவே வந்து மாவு வறுத்து தான் வச்சுருக்கோம், அதனால் வந்து வெந்துடும். இப்போ அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்ப்போம், மாவு வந்து வெந்துருச்சு. இப்போ இதை வந்து இந்த தட்டில் வந்து கொட்டிடலாம். பாருங்கள், அப்படியே துணியில் கொஞ்சம் கூட ஒட்டலை. அப்படியே லேசாக கர கரண்டியை வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா அப்படியே உதிர்ந்து வந்துடும். இப்போ அடுத்த தட்டையும் கொட்டிடலாம். கரண்டியை வச்சு அப்படியே லைட்டாக அழுத்தினோம்னா அப்படியே நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். இப்போ நான் தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தேங்காய் வந்து நம்ம வறுத்து சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து சட்டி வச்சு அதில் லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் தேங்காய் வந்து வறுத்து சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். நான் வறுத்து சேர்க்கலை, நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம்.
இதில் நம்ம சீனி சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். நாட்டு சக்கரை நமக்கு வேணும்னா நாட்டு சக்கரை சேர்த்து கொடுக்குற எது வந்து நமக்கு விருப்பமோ அந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுத்துக்கரலாம். ஆனால் சீனி நாட்டு சக்கரை போடும்போது நம்ம எவ்வளோக்கு தேவையோ நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போம்போது போட்டுக்கிறலாம். முன்னாடியே போட்டு வைக்க தேவையில்லை. நான் தனியாக ஒரு பிளேட் எடுத்து இதில் மட்டும் இப்போ போட்டு கலந்து விட்டுக்கிறேன். வேணும்போது அப்பப்போ எடுத்து போட்டு கலந்துக்கிறலாம். இப்போ சூப்பராக கோதுமை மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் வந்து முந்திரி பருப்பு இருந்துச்சுன்னா அதையும் கூட லேசாக வறுத்து சேர்த்து கொடுத்தா சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். Thank you.